ஆவடி அருகே அண்ணனூர் ரயில் தண்டவாளத்தை ஒட்டி திடீரென்று ஏற்பட்ட பள்ளத்தால் இன்று காலை அந்த வழியாக ரயில் சேவை சுமார் 1 மணி நேரம் வரை பாதிக்கப்பட்டது. அண்ணனூர் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் ரயில்களை இயக்க தண்டவாளத்தை ஒட்டி செல்லும் மின் கம்பிகளை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது அண்ணனூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளம் அருகே திடீரென பள்ளம் ஏற்பட்டது.
பள்ளம் வந்துச்சாண்ணா?
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ரயில்வே ஊழியர்கள் அந்த பள்ளத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக ஆவடி சென்ட்ரல் மார்க்கத்தில் செல்லும் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. சுமார் 1 மணி நேரமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டதால் காலையில் அலுவலகம், கல்லூரிக்கு செல்வோர் மிகவும் சிரமத்திற்கு ஆளாக்கினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.